பாட்டி வைத்தியம் சில பார்ப்போம் வாங்க. ஒரு முப்பது வினாடிகள் இரு காது துவாரங்களையும் விரல்களால் அடைத்து கொள்ளுங்கள். நின்று போகும் தீராத விக்கல். ஒரே ஒரு சிறு கரண்டி அளவுக்கு சர்க்கரையை வாயில் போட்டு சுவையுங்கள். பறந்து போகும் விக்கல். உடல் துர்நாற்றத்தை போக்க குளிக்கும் போது நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் ஒரே ஒரு தக்காளி பழத்தின் சாற்றினை கலந்த பிறகு குளிக்கவும். அவ்வளவு தான். நாள் முழுக்க புத்துணர்வுடன் திகழ்வீர்கள். வாய் துர்நாற்றத்தால் சங்கடமா? எலுமிச்சை சாற்றில் சிறிது உப்பு சேர்த்து குடித்து வந்தாலும் வாயை கொப்பளித்து வந்தாலும் வாய் துர்நாற்றம் நீங்கும். தலைமுடி வயிற்றுக்குள் போய் விட்டதா? வாழைப்பழத்தினுள் அல்லது வெற்றிலையில் ஒரு நெல்லை வைத்து விழுங்க முடி வெளியேறி பேதியும் நிற்கும். வேனல் கட்டி தொல்லையா? வெள்ளை பூண்டை நசுக்கி சிறிது சுண்ணாம்பு கலந்து கட்டி மீது தடவி வர அது உடையும். தலைமுடி உதிர்வதை தடுக்கும் வழிமுறைகள். முடி கொட்டிய இடத்தில் ஐஸ் கட்டியை தடவினால் முடி வளரும். கசகசாவை பாலில் ஊற வைத்து அரைத்து அத்துடன் பாசிபருப்பு மாவை கலந்து தேய்த்து வர முடி உதிர்த்தல் நிற்கும். நன்கு வளர கற்றாழை சாறில் தேங்காய் எண்ணெய் கலந்து தேய்த்தால் முடி உதிராது, அடர்த்தியாகும், நன்றாக வளரும். அத்துடன் தலையும் குளிர்ச்சியாகும். சிறிய வெங்காயத்தின் சாறை எடுத்து தலையில் தேய்த்து ஊற வைத்து குளித்தால் முடி உதிராது. செம்பருத்தி பூவுடன் தேங்காய் எண்ணெய் கலந்து தலையில் தேய்த்தால் முடி உதிராது. அத்துடன் கூந்தல் கருமையாகவும் மாறும். முட்டை வெள்ளை கருவை தலையில் தேய்த்து பத்து நிமிடம் கழித்து சிகைக்காய் போட்டு குளித்தால் தலைமுடி உதிர்வது சுத்தமாக நின்றுவிடும். வாரம் ஒரு முறை முடக்கத்தான் கீரையை அரைத்து தலையில் தேய்த்து ஐந்து நிமிடம் ஊறியதும் குளிக்கவும். இதுபோல் தொடர்ந்து மூன்று மாத காலம் குளித்து பார்க்கவும். முடி கொட்டுவது நின்று விடும். அதுமட்டும் அல்ல, இந்த கீரை நரை விழுவதை தடுக்கும். கருகருவென முடி வளரத் தொடங்கும். மூன்று ஏலக்காயை பொடியாக்கி நெய்யை பொடி மூழ்கும் அளவு ஊற்றி அடுப்பில் காய்ச்சவும். பிறகு கலக்கி வடிகட்டி எடுத்து இரண்டு சொட்டுகள் படுத்தவாறு மூக்கில் விட்டு கொண்டால் மூக்கடைப்பு நீங்கும். நான்கு வெற்றிலை, மூன்று மிளகு ஆகியவற்றை மென்று விழுங்கினால் நீர்க்கோவை, தலைபாரம் ஆகியவை குணமாகும். சதா மூக்கு ஒழுகிக் கொண்டே இருந்தால் ஜாதிக்காயை தண்ணீர் விட்டு உரசி அதை சூட்டேற்றி மூக்கு, நெற்றி மீது பூசினால் மூக்கு ஒழுகுவது நிற்கும். சுக்கை தட்டி அதை கஷாயமாக போட்டு அதை தேனுடன் கலந்து சாப்பிட்டால் ஜலதோஷம் போய்விடும். சேர்த்து அரைத்தால் புளியமரப்பு சட்னி ரெடி, ருசியானது. இட்லிக்கு தொட்டு கொண்டால் சுவையாக இருக்கும். இருமலை போக்கும். சமையல் செய்யும்போது கையில் சூடு பட்டுவிட்டால் முட்டையின் வெள்ளைக்கருவை போடுங்கள் அல்லது பீட்ரூட்டை பிழிந்து அதன் சாறை எடுத்து தடவுங்கள். பாகற்காய் கசப்பு நீங்க அரிசி களைந்த நீரில் ஐந்து நிமிடம் பாகற்காயை ஊற வையுங்கள். தினமும் ஒன்று டீஸ்பூன் சீரகம் சாப்பிட்டா பதினைந்து கிலோ வரை குறைக்க முடியும். அன்றாட உணவில் சேர்த்து வரும் வாசனை மிகுந்த மசாலா பொருளான சீரகம் உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும் என்பது தெரியுமா? அதிலும் தினமும் சீரகத்தை தொடர்ந்து எடுத்து வந்தால் இருபது நாட்களில் நல்ல மாற்றத்தை காணலாம். சீரகம் உடல் எடையை குறைக்க உதவுமா என்பது குறித்து சமீபத்தில் ஆய்வு ஒன்று நடைபெற்றது. அந்த ஆய்வில் உடல் பருமனான எண்பத்தெட்டு பெண்களை தினமும் சீரகத்தை எடுத்து வர செய்ததில் உடல் மெட்டபாலிசம் அதிகரித்து செரிமானம் சீராகி கலோரிகள் வேகமாக எரிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அதுமட்டுமின்றி சீரகம் வேறு பல நன்மைகளையும் உள்ளடக்கியுள்ளதாம். சரி, உடல் எடையை வேகமாக குறைக்க சீரகத்தை எப்படியெல்லாம் எடுக்க வேண்டும் என பலரும் கேட்கலாம். உங்களுக்கு மிகவும் வேகமாக பதினைந்து கிலோ எடையை குறைக்க ஆசை இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வழிகளில் உங்களுக்கு பிடித்ததை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் சீரகத்தை உட்கொண்டு வாருங்கள். சீரக தண்ணீர் இரண்டு டேபிள் ஸ்பூன் சீரகத்தை நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் சிறிது எலுமிச்சையை பிழிந்து இரண்டு வாரத்திற்கு தினமும் காலையில் குடித்து வர விரைவில் உடல் எடை குறைந்திருப்பதை காணலாம்.